வணக்கம் மக்களே, தமிழக அரசு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கடனுதவி, அதாவது கறவை மாடை வாங்க கொடுக்குறாங்க. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி வாங்குவது அப்படின்ற முழு தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஒரு லைக் போட்டுக்கோங்க, அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை பின்தொடருங்க. அரசு கொடுக்கும் சலுகை அனைத்தும் நம்ம சேனலில் வந்து பதிவேற்றப்படும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு விவசாயிகளுக்கு கறவை மாடு வாங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கடன் உதவி வழங்கியிருக்குங்க. ஸோ பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் பயன்பெறலாம். ஆவின் மற்றும் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியம் மூலம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது யார் யாரெல்லாம் விண்ணப்பிப்பது, எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்றது மேற்கொண்டு பார்ப்போம். ஸோ விவசாயிகளுக்கான தமிழக அரசு சார்பாக விவசாயிகளுக்காக பல்வேறு திட்டங்களை வந்து செயல்படுத்தி வராங்க. அந்த வகையில் நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தாறு கோடி பயிர் காப்பீடு இழப்பீடு தொகை வந்து வழங்கப்பட்டு இருக்குது. ஸோ விவசாயத்திற்கு இரநூத்தி எழுபது கோடி ரூபாயில் இயந்திரங்கள், கரும்பு விவசாயிகளுக்கு அறுநூற்றி ஐம்பத்தோரு கோடி சிறப்பு ஊக்கத்தொகையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆதி திராவிடர் விவசாயிகளுக்கு நூறு சது அதாவது நூறு சத சதவிகிதம் வந்து பார்த்திங்கன்னா மானியமும், குறு குறுவை சாகுபடி தொகுப்பு திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களுக்கு செயல்படுத்துகின்றன. மேலும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் ஆடு மாடு கோழி வளர்ப்பிற்கு மானியம், விலையில்லா கடனுதவி வழங்கப்படுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா சொசைட்டிலுமே வந்து கொடுத்துட்றாக்கா இருக்காங்க. ஸோ நீங்கள் அது எப்படி அணுகணும், மக்களுக்கு வந்து சரியாக தெரிறதில்ல. ஸோ அது தெரிஞ்சவங்க கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கிறாங்க. நம்ம சேனலை பின்தொடருங்க, கண்டிப்பாக அதை பற்றி டோட்டலாக தெரிஞ்சுக்கலாம். கறவை மாடு வாங்க திட்டம். இந்த நிலையில் கறவை மாடு வாங்க தமிழக அரசு சார்பாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இருபதாயிரம் கடன் உதவி வழங்கப்படுகிறது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாடு கழகம் லிமிடெட் சார்பில் கறவை மாடு வந்து பார்த்திங்கன்னா வழங்குறாங்க அப்படின்றதை கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையம், ஆவின் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றிணையம் மூலம் இந்த கடன் உதவி வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்படுறாங்க. ஸோ பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களில் உறுப்பினர்களின் பயணிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கும் உயர்ந்தபட்சம் ஒரு பயனாளிக்கு ரெண்டு கறவை மாடுகள் எருமை உட்பட வாங்க ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கறவை மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு கொடுக்குறாங்க. அதாவது ஒரு கறவை மாட்டுக்கு தலா அறுபதாயிரம் ரூபாய் வழங்கப்படுகுதுங்க. ஸோ இந்த இந்த கடனை திரும்பி செலுத்துவதற்கு மூன்று ஆண்டுகள் வந்து கால காலநிலை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து நீங்கள் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கடன் உதவியில் ஆண்டிற்கு வட்டி விகிதம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு சதவீதம் வட்டி வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது பயனாளிகளின் பங்கு ஐந்து சதவீதம் எனவும் அறிவிப்பில் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிக்கப்படுறாங்க. தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சி சிறுபான்மையினர் மற்றும் மா ஆண்டு வருமானம் மூணு லட்சத்திற்குள்ள, வயது வந்து அறுபது, அதாவது பதினெட்டுலேருந்து அறுபது வயது யார் வேண்டுமானாலும் வாங்கலாங்க. ஸோ மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் உறுப்பினராக இரு இருத்தல் வேண்டும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பணம் எல்லாருக்குமே கிடைக்கும். தேவைப்படும் ஆவணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதி அப்படின்னு அதே சாதி சர்டிஃபிகேட்டு, வருமான சான்றிதழ் மற்றும் பிறப்பு சான்றிதழ், வங்கிக்கு வரும் அடமானக்குரிய ஆவணங்கள். விண்ணப்பிக்கும் முறைன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையம் ஆவின் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றில் கூட்டுறவு கடன் சங்கங்களில் வங்கிகள் ஆகிய இடங்களில் விண்ணப்பிக்கலாம். வங்கியிலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இருக்கிற வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இதெல்லாம் வந்து கிடைக்குமா கிடைக்காதான்னு நினைக்கிறீங்க. ஆனால் நூறு சதவீதம் எல்லாருக்குமே கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபது கோடி இதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. இது விவசாயிகளுக்குன்றது ப பார்த்திங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தோரு கோடி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றதே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதுக்கான நடவடிக்கை எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயன்பெறுவீங்க அப்படின்றத விட முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலில் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கல பின்தொடருங்க.